சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, புரட்டாசி திங்கள் 13ஆம் நாள், பொது ஆண்டு 2024 29ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை, 12ஆம் தேய்பிறை, இரவு 7:30 மணி வரை ஆயில்யம் விண்மீன், காலை 7 மணி வரை தொடர்ந்து மகம். அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது மறையாகிய முப்பாலிலே இருந்து 873வது திருக்குறள். ஏமுற்றவரினும் ஏழை தமியனாய் வல்லார் வகை கொள்பவன். புரட்டாசி திங்கள் மகளு வடிவ கன்னி வீடு திரு அரசிலி இரண்டாம் திருமுறை. கங்க நீர் சடைமேலே கதமிகக் கதிரில வளமின் கொங்கையால் ஒரு பாகம் மருவிய கொல்லை வெள்ளேற்றன் சங்கையாய் திரியாமே தன்னடியார்கருள் செய்து அங்கையால் அனலேந்தும் அடிகளுக்கிடம் அரசிலியே. ஞாயிற்றுக்கிழமை திருத்துறையூர் ஏழாம் திருமுறை. கந்தம் கமழ் காரகில் சந்தனம் முந்தி செந்தன் புனல் வந்திழி பெண்ணை படவால் மந்தி பலமானடம் ஆடும் துறையூர் எந்தாய் உனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே. நிழல்கோள் ராகு திருநாகேஸ்வரம் ஐந்தாம் திருமுறை. ஓதமார்கடலின் விடமுண்டவர் ஆதியார் அயனோடு அமரர்க்கெலாம் மாது ஓர் கூரர் மழுவலன் ஏந்திய நாதர் ஓள் திருநாகேச்சரவரே. புகழ்த்துணை நாயனார், அதிபத்த நாயனார், பழனி பட்டணம் சுவாமிகள், வாரியார், விபுலானந்த அடிகள், அகத்தியர், சிரவை சன்னிதானங்கள், சோமாசிமாறநாயனார், மாறனேர் நம்பி, சிவஞான முனிவர், படே சித்தர் ஆகிய அருளாளர்களோடும் திருப்பரங்குன்றம், திருநாரையூர், திருவேட்டக்குடி, திருப்புறம்பயம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய அரவு வடிவ ஆயில்யம் விண்மீன் ஏழாம் திருமுறை. புறம் திரைந்து நரம்பிழுந்து நரைத்து நீ உரையால் தளர்ந்து அறம் புரிந்து நினைப்பது ஆண்மை அரிதுகான் இஃது அரிதியேல் திரம்பியாது எழு நெஞ்சமே சிறுகாலை நாம் ஒரு வாணியம் புறம்பயத்து உரைபுதநாதன் புறம்பயம் தொழுது போமே.
மாணிக்கவாசகர், சாந்தலிங்கப் பெருமான், ஞானக்கூத்தர், மாவிலிப்பட்டி சங்குசுவாமி, சிவவாக்கியர், சிரவை சுந்தரமடிகளார், இளையான்குடி மாறநாயனார், கோட்டூர் குருசாமி, கைலை குருமணி, ராமதேவர் ஆகிய அருளாளர்களோடும் திருமணஞ்சேரி, திரு பழுவூர், கச்சூர், திருவாலங்காடு, திரு ஆலம்பொழில், திரு அன்பிலாலந்துறை ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய கொடுநுகவடிவ மகம் வீடு. ஐந்தாம் திருமுறை. அன்பின் நானஞ்சு அமைந்தது உடனாடிய என்பின் நானை உரித்துக் களைந்தவன் அன்பிலானை அம்மானை அல்லூரிய அன்பினால் நினைந்தார் அறிந்தார்களே. சிவஞான போதம். அவனவளது எனும் அவை மூவினமையின் தொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதா மந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் வைராக்கிய சதகம் 33. காணாதவகடலின் கரைகாண எற்கு கோலா கனிமார்வா மெய்யன்பி கொடுத்தி என்றே நானா திசைந்தேன் திருகாலத்தினாதா உந்தாள் பெனாது அவளக்கடல் மூழ்கிய பேதையேனே. கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. பெருமை சேர் பேரூர் தன்னில் பீடுரு குமார தேவர்க்கு திருவடி சுட்டி அரசரா முடி சிறப்புறப்புள் சுமந்து வந்தே எருதுடன் பசுக்கள் வசிதவித்து அடிமை எனத் திருமடப்பணி செய்தே குரு உனது அருள் சீர் குளவிட நூல் பல கூறிடும் வான்தொழும் அரசே என போதி துதித்து வணங்கி உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.